இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை கண்டிப்பா அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான கதை. அதனால இந்த கதையை எல்லாரும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? தம்பி தங்கை எல்லோரும் இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் கணவனிடம் விவாகரத்து வாங்கிவிட்டு வந்துவிட்டேன். தம்பி பிள்ளையும் தங்கச்சி பிள்ளைகளையும் என் பிள்ளைகள் போலவும் தம்பி மனைவியை வேற்றுமை பாராமல் பாசம் காட்டி குடும்பத்தை கவனித்தேன். ஆனால் அவர்களின் செயல் சில நேரங்களில் கண்ணீரை கொடுக்கும். நான் எல்லாத்தையும் கொடுப்பேன், ஆனால் எனக்கு திரும்ப எதுவும் கிடைக்காது. அது பணமாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, எனக்கு திரும்ப எதுவுமே கிடைக்காது. இது என்னுடைய கர்மா என்று நினைத்து வாழ ஆரம்பித்து விட்டேன். யாருக்கு நடிக்க தெரியுமோ அவர்களை சுற்றி சொந்தமும் பந்தமும் அதிகமாக இருப்பார்கள். யாருக்கு நடிக்க தெரியாதோ, யார் நேர்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொந்த பந்தமும் இருக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. என் குடும்பத்துக்காக நான் நிறைய உழைத்தேன், குடும்பத்துக்காக நிறைய செய்தேன். அது பணமாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, எனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளவில்லை. எனக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது அவர்களின் துணை இல்லாமல் போனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. என்னிடம் பாசம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நான் அவர்களிடம் எதிர்பார்ப்பது, எனக்கு உடம்புக்கு முடியாத போதோ பணப்பிரச்சனை என்று வரும்போதோ அவர்களிடம் நான் பணம் எதிர்பார்க்கவில்லை, ஒரு ஆறுதல் மட்டுமே. இதுவும் கிடைக்காத போதுதான் மனசு மிகவும் வலிக்கிறது. அவர்களுக்காக வாழ்ந்தேன், எல்லாவற்றையும் இழந்தேன். ஆனால் நமக்கென்று பக்கத்தில் யாரும் இல்லையே என்று நினைக்கும் போது வேதனையாய் இருக்கிறது. எத்தனை உறவுகள் வந்தாலும் சென்றாலும் பெற்றோருக்கு பிறகு கணவன் மட்டும்தான். இது புரிந்தால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இது போன்ற சம்பவங்கள் நம்ம சுத்தி இருக்கிற நிறைய பேர் வாழ்க்கையில நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். இந்த கதை யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இந்த கதையை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.